அனைவருக்கும் வணக்கம். திரைப்பட தயாரிப்பாளர் என்று தன்னை சொல்லிக்கொண்டு ஒருவர் சௌத்ரி என்பவர் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை எடுப்பதாக சொல்லி தேசிய தலைவர் என்கின்ற தலைப்பில் ஒரு திரைப்படத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார், எடுத்திருக்கிறார். அந்த திரைப்படத்தில் ஒரு முன்னோட்ட காட்சிகள் வந்து நேற்று முன்தினம் அதை பார்க்க நேர்ந்தது, அது வெளியாகி இருக்கிறது. அந்த முன்னோட்ட காட்சியில் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய அந்த கதாபாத்திரமும் அவர் எடுத்திருக்கிறார், அதில் வந்திருக்கிறது. அவர் பெயர் தாங்கியே அது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த கதாபாத்திரத்தை நாம் பார்க்கின்ற போது தியாகி இமானுவேல் சேகரனை கொச்சைப்படுத்தியிருக்கிறார், ஒரு இழிவுபடுத்தியிருக்கிறார் என்றுதான் நாம் கருத வேண்டியிருக்கிறது. ஏற்கனவே இந்த செய்தி குறித்து நாம் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம். சௌத்ரி என்பவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய வரலாற்றை எடுப்பதற்கு தகுதியற்றவர். ஏனென்றால் அவர் தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்களில், சமூக ஊடகங்களில் சாதி வெறியோடு பேசி வருகிறார். ஆகவே அவருக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் தலைமையாக கருதப்படுகின்ற தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் குறித்து ஒரு வரலாற்றை சொல்லுவதற்கு தார்மீக உரிமை இல்லை என்றே நாம் அதில் குறிப்பிட்டிருந்தோம். அந்த வகையில் இவர் திரு முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய வரலாற்றோடு சேர்ந்து தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய வரலாற்றையும் இவர் எடுக்கிறேன் என்ற பேர் வழியில் அவரை கொச்சைப்படுத்தியிருக்கிறார், இழிவுபடுத்தியிருக்கிறார். இது ஒரு சாதிய காழ்ப்புணர்வோடு நடந்து கொண்ட ஒரு விதத்தை தான் இது காட்டுகிறது. அவருக்கு எந்த விதமான தார்மீக ஒரு பார்வையும் ஒரு வரலாற்று பார்வையும் இல்லை என்பதைத்தான் இது காட்டுகிறது. ஒரு கதாபாத்திர தேர்வு என்பது எப்படி இருக்க வேண்டும்? தியாகி இமானுவேல் சேகரன் அவர் இறக்கும்போது அவருடைய வயது முப்பத்தி ஏழு வயது. ஆனால் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் எவ்வளவு இராணுவ வீரர், அவர் எவ்வளவு கம்பீரமானவர் என்பதெல்லாம் பொருட்படுத்தாமல் அந்த கதாபாத்திர தேர்விலேயே வந்து தன்னுடைய சாதிய வன்மத்தை கக்கியிருக்கிறார் சௌத்ரி என்பதுதான் நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த முன்னோட்ட காணொலியில் நாம் பார்க்கின்ற போது தலையில் வந்து சாயம் அடித்திருக்கிறார், டை என்று சொல்லப்படுகின்ற அந்த கருப்பு மை அடித்திருக்கிறார். அதில் அது வந்து வெளியிடப்பட்டு அந்த இடமெல்லாம் வெள்ளையாக காட்சியளிக்கிறது. எவ்வளவு பெரிய ஒரு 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 இழிவுபடுத்துகின்ற வேலை இது, கொச்சைப்படுத்துகின்ற வேலை இல்லையா? இது சாதிய காழ்ப்புணர்வு இல்லையா? நாம் ஏற்கனவே இது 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 குறித்து நாம் வந்து வெளியிட்டிருந்தோம். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய வரலாற்றை பதிவு செய்வதற்கு இவருக்கு தார்மீக உரிமை இல்லை என்றே நாம் சொல்லியிருந்தோம். ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மீண்டும் மீண்டும் ஒரு சமுதாயத்தை, ஒரு சமூக தலைமையை லட்சக்கணக்கானோர் ஒரு அவரை வந்து பெருமைப்படுத்துகின்ற வகையில் ஒரு ஒரு இடத்தில் கூடுகிறார்கள் என்று சொன்னால் அவர் எப்படிப்பட்டவர் என்று கூட அறியாமல் இந்த வரலாற்றை சொல்லுகிறோம் என்கிற பேர் வழியில் இவர் எடுத்திருக்கின்ற இந்த காட்சிகள், இந்த கதாபாத்திர அமைப்புகள் அனைத்துமே ஒரு வன்மத்தையும் காழ்ப்புணர்வையும் கொண்டதாகவே நாம் கருத வேண்டியிருக்கிறது. திரைப்பட குழுவினருக்கு நாம் வைக்க வேண்டிய வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னவென்றால், நீங்கள் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பகுதியை நீக்கிவிட்டு வெளியிடுங்கள், அதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. அந்த இந்த கதாபாத்திரத்தோடு அந்த தேசிய தலைவர் என்ற திரைப்படத்தை வெளியிடுவேன் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் சட்ட போராட்டம் நடத்த வேண்டியிருக்கும். இந்த திரைப்படம் ஓடாது என்பதை எச்சரிக்கையோடு இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு கதாபாத்திரம் என்பது எவ்வளவு உண்மையாக இருக்க வேண்டும், வரலாற்றோடு பொருந்திருக்க வேண்டும் என்று கூட அந்த அடிப்படை அறிவு இல்லாமல் ஒரு வயது முதிர்ந்த தோற்றத்தை வந்து தியாகி இமானுவேல் சேகரன் என்ற போர்வையில் நீங்கள் வெளியிடுகிறீர்கள் என்று சொன்னால் இதை வந்து சாதிய காழ்ப்புணர்வா இல்லையா? இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கதாபாத்திரத்தை நீக்கிவிட்டு வெளியிடுங்கள், தாராளமாக வெளியிடுங்கள், அதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. மாறாக இது இப்படியே என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இந்த அதாவது சர்ச்சையை ஏற்படுத்தி ஒரு பதட்ட சூழ்நிலையை உருவாக்கி இதில் வந்து குளிர்காய வேண்டும், இதில் வந்து பணம் ஈட்ட வேண்டும், கல்லா கட்ட வேண்டும் என்கின்ற தொனியில் நீங்கள் இயங்குவீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை எடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். தேசிய தலைவர் திரைப்பட குழுவினர் இந்த வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த முன்னோட்டத்தையும் திரைப்படத்தில் உருவாகியிருக்கின்ற தியாகி இமானுவேல் சேகரன் அவருடைய கதாபாத்திரத்தையும் திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே இந்த இப்படியே வெளியிடுவேன் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் தொடர்ச்சியாக அதை தடை படத்தை தடை செய்வதற்கான அனைத்து வேலைகளையும் செய்வோம். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய அமைப்புகள், சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் ஆங்காங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகமாக இருக்கட்டும், மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும், முதலமைச்சர் தனிப்பிரிவிலும் இது இந்த திரைப்படம் குறித்து புகார் மனுவை அனுப்ப வேண்டும். சென்சார் போர்டு வந்து இந்த திரைப்படத்திற்கு வந்து தணிக்கை வழங்கக்கூடாது. சென்சார் போர்டு வந்து நிச்சயமாக இந்த அதாவது தியாகி இமானுவேல் சேகரன் அவருடைய அந்த பகுதியை நீக்கிவிட்டு நீங்கள் அந்த சென்சார் சர்டிஃபிகேட் கொடுங்க, அதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபணமும் இல்லை. தியாகி இமானுவேல் சேகரன் அவருடைய அந்த கதாபாத்திரமானது ஒரு வயது முதிர்ந்த தோற்றத்தோடு அது இருக்கின்றது. அது காழ்ப்புணர்வை ஏற்படுத்துகிறது, ஒரு சமூகத்திற்கு வந்து ஒரு இழிவை ஏற்படுத்துகிறது என்று நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே சென்சார் போர்டும் இந்த விஷயத்தில் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். எனவே இந்த தேசிய தலைவர் திரைப்பட குழுவினருக்கு நாம் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், அதாவது இந்த திரைப்படம் என்பது வரலாற்று ரீதியாக நீங்கள் எடுக்கிறேன் என்று சொல்லுகிறீர்கள். நிச்சயமாக அது வரவேற்கத்தக்கது. யார் வேண்டுமானாலும் வரலாற்றை சொல்லலாம், எடுக்கலாம், எந்த விதமான ஆட்சேபனையும் அதில் இல்லை. அது வந்து எல்லாருக்கும் உரிமை உண்டு. ஆனால் ஒரு சமூகத்தை கொச்சைப்படுத்துகின்ற விதமாக ஒரு சமூக தலைமையை வந்து கதாபாத்திர தேர்விலே இவ்வளவு நீங்கள் ஓட்டையிலும் கோட்டையும் விட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்படி ஒரு வரலாற்று திரைப்படத்தை நேர்மையாக எடுப்பீர்கள் என்பதற்கு எங்களுக்கு சந்தேகம் இருக்கிறது. ஆகவே இந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்த வேண்டியது அந்த திரைப்படத்தின் குழுவினுடைய பொறுப்பும் கடமையுமாக அது இருக்கின்றது. ஆகவே இந்த திரைப்படத்தை பொறுத்தவரை நீங்கள் விளக்கம் சொல்லியாக வேண்டும். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய அந்த கதாபாத்திரத்தை நீக்கிவிட்டு வெளியிட வேண்டும் என்று திரைப்பட குழுவினருக்கு இந்த நேரத்தில் நான் கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். இரண்டு சமுதாயமும் இப்போது வரலாற்று ரீதியாக தன்னை சுய விமர்சனம் செய்து கொண்டு ஒருவருக்கொருவர் அரசியல் ரீதியாகவும் வளரக்கூடிய ஒற்றுமையாக கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக வரக்கூடிய இந்த நிலையில் இது போன்ற திரைப்படங்கள் மேலும் பிளவை ஏற்படுத்தும், மேலும் அரசியல் ரீதியாக ஒற்றுமைக்கு இது வழிவகுக்காது என்பதை புரிந்து கொண்டு திரைப்பட குழுவினர் இந்த விஷயத்தில் கவனமாக மிக கவனமாக கையாள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.